மைக்கேல், வெஸ்டீஜ்ல டபுள் கிரவுன் டைரக்டர் அப்படின்ற பொசிஷன்ல இருக்கேன். Thank you. என்னோட வாழ்க்கையில நான் எடுக்கிற அத்தனை விஷயங்களுக்குமே சக்சஸ் கொடுத்துட்டு இருக்கேன் என்னோட கடவுளுக்கு நான் சிரம் தாழ்ந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாய்ப்பு எடுக்கும் போது ஹோம் மேக்கர், மார்க்கெட்டிங் பத்தின பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் எனக்கு கிடையாது. இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது ப்ராடக்ட் யூசரா மட்டும்தான் வந்தேன். ஏன்னா வீட்டுல ஹஸ்பண்ட் பிசினஸ் மேன், அதனால வந்து வேற பிசினஸ் எல்லாம் பண்ண வேண்டாம், வீட்டை பார்த்துட்டா போதும் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டி மட்டும்தான் இருந்தது. ஸோ ப்ராடக்ட் நல்லா இருந்தது, ப்ராடக்ட் யூசரா இருக்கணும், பிசினஸ் எல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ரிக்டாவே சொல்லிட்டு இருந்தேன். வாழ்க்கைன்றது மாற்றி போடப்படும் இல்லைங்களா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த வாழ்க்கையில நடந்த ஒரு பெரிய இன்சிடென்ட் என்னோட குழந்தைக்கு வாழ்க்கை பெருசா திருப்பி போடப்பட்டது. நம்ம வந்து மிடில் கிளாஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டு இருப்போம். ஆக்சுவலி நான் அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டேன், மிடில் கிளாஸ்னு ஒண்ணு இல்லவே இல்லை. ரெண்டே ரெண்டு கிளாஸ் தான், ஒன்னு ரிச், இன்னொன்னு புவர். அப்ப நம்ம புவர்னு சொல்ல தைரியம் இல்லாம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு புரிஞ்சுட்டு நான் அப்ப புவருக்கு வந்துட்டேன்னு புரிஞ்சுக்கிட்டேன். கையில ஒரு அற்புதமான வாய்ப்பு கிடைச்சது. இந்த வாய்ப்புல இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயம் இல்லவே இல்லை. அப்ப இந்த இன்வெஸ்ட்மெண்ட் இல்ல அப்படின்ற ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிட்டு இதை சின்சியரா இதை வந்து என்னோட கெரியரா ஸ்டார்ட் பண்ண. முதல் மாத வருமானம் 20 ரூபாயில ஸ்டார்ட் ஆச்சு. படிப்படியா உயர்ந்து என்னோட ஹையஸ்ட் இன்கம் இந்த வியாபாரத்துல 8,39,559 ரூபாய். அது மட்டும் இல்ல, கார் அப்படின்றதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அம்மாவா என்ன நினைப்போம் அப்படின்னா, நான் +2 முடிச்சோன்னா மேரேஜ் ஆயிடுச்சு எனக்கு. அப்ப மென்டாலிட்டியே என்ன அப்படின்னா, பசங்களை நல்லா படிக்க வச்சிடணும். எல்லா அம்மா அப்பாவுக்கு அதானே, எப்படியாவது பசங்களை நல்லா படிக்க வச்சிடணும், அவங்கள நல்லா படிக்க வச்சு நல்ல வேலை கிடைச்சு அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு கார் வாங்கிட்டு ஒரு நாள் அம்மாவை கூட்டு போயிட்டான்னு அம்மாவுக்கு அவ்வளவு சந்தோஷம். கரெக்டா இல்லையா? அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன மென்டாலிட்டியோட வாழ்ந்த எனக்கு VESTIGE வந்ததுக்கு அப்புறமா ஒரு பெரிய கான்பிடன்ட், நம்மளால முடியுன்ற எண்ணம். இன்னைக்கு 3 கார்கள். முதல் கார் வந்து பாத்தீங்கன்னா 11 லட்சம் மதிப்புள்ள நிசான் சன்னி, அதுக்கப்புறம் 12 லட்சம் மதிப்புள்ள ஷிஃப்ட் டிசையரோட ஆட்டோமேட்டிக் கார், அண்ட் இன்னைக்கு உலகத்தின் மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் பயணம் பண்ணக்கூடிய மெர்சிடிஸ் பென்ஸ்ல என்னோட வாழ்க்கை பயணம் போயிட்டு இருக்கு. இந்த வியாபாரத்தை ஆரம்பிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா குழந்தைங்க கிட்ட வந்து நம்ம ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டத்துக்கு போயிட்டோம்னா பேரண்ட்ஸ் கிட்ட வந்து அந்த குழந்தைங்கிட்ட வந்து பேசுவாங்க சொந்தக்காரங்க எல்லாம், ஏன்னா உங்களுக்கு இப்படி ஆயிடுச்சு, இந்த மாதிரி சூழ்நிலைகளுக்குள்ள போயிட்டீங்க, என்ன நடந்துச்சுன்னே தெரியல, கடவுள் எப்படி அது ஒரு என்ன சொல்றது ஒரு பரிதாபமா வந்து வீட்டுல வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க இல்லையா? ஃப்ரீயா கிடைக்கிறதா, அது ஃப்ரீயா உங்களால கொடுக்க முடிஞ்சது அதுதான். சோ என்னையுமே என்ன சொன்னாங்க, இதெல்லாம் எதுக்கு நீ பண்ற, குழந்தைய பாத்துக்கோ, குழந்தைக்கு இவ்வளவு ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் தோணுச்சு, சொல்றவங்க யாருமே டாடா பிர்லா இல்ல, பிசினஸ்ல பயங்கரமா சாதித்தவங்க யாரும் நம்ம வீட்டு பக்கத்துல இல்ல, கரெக்டா இல்லைங்களா? அப்ப யார் என்னாலும் எடுத்து சொல்லும் போது வந்து பாரு இது வேண்டாம் அது வேண்டாம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. டிசிஷன் எடுக்க வேண்டியது நம்ம தான், அதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்கா. ஏன்னா நம்ம வீட்டு பிரச்சனையை நம்ம மனுஷன் மட்டும்தான் அதை வந்து பெருசா நம்ம மாத்தி அமைக்க முடியுமே தவிர யார் நினைச்சாலும் அமைக்க முடியாது. அது புரிஞ்சதுனாலதான் இன்னைக்கு வந்து கார்ல நம்ம ஸ்கூலுக்கு எல்லாம் போவோம் அனுப்புவியாமா அப்படின்னு என் பசங்க கேட்டாங்க ஒரு ஸ்டேஜ்ல. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் தான் என்னோட லைஃப்ல இருந்தது. ஆனா இன்னைக்கு உலகத்தின் பெரிய கோடீஸ்வரர்கள் பயணம் பண்ணக்கூடிய கார் என் பசங்களுக்கு இருக்கு அப்படின்றது பெரிய பெருமையா இருக்கு. அது மட்டும் இல்ல, ஃபாரின் ட்ரிப் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு வாட்டி டெல்லிக்கு பிளைட்ல கூட்டு போயிட்டு வந்துட மாட்டீங்களான்னு என்னோட ஹஸ்பண்டை கேட்டிருக்கேன். அதுதான் பெரிய ஆசை. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ட்ரிப்புக்கு அது டெல்லியில பிளைட்ல போயிட்டோம். போயிட்டு டெல்லியில இருந்து யூரோப் கண்ட்ரீஸ்க்கு போனோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா VESTIGE மூலமா 25 நாடுகள் சுத்தி பார்த்துட்டு வந்திருக்கேன். அதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னன்னா, லாஸ்ட் இயர் என்னோட பாத்தீங்கன்னா 25th anniversary எங்க ரெண்டு பேருக்குமே. நாங்க அதை செலிப்ரேட் பண்ணல பெருசா. நான் ஹஸ்பண்ட் சொன்னதே, வாழ்ந்தது நம்ம ரெண்டு பேர் தானே, VESTIGE மூலமா சுவிட்சர்லாந்து போயிட்டு வருவோம், வாழ வச்சது இந்த இடம் தானே. சோ அதனால சுவிட்சர்லாந்து போயிட்டு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 25th anniversary, first வருஷம் ஆனிவர்சரி எப்படி கொண்டாடணும்னு ஞாபகம் இல்ல. ஆனா 25வது வருஷம் ஆனிவர்சரியை VESTIGE மூலமாக சுவிட்சர்லாந்துல போயிட்டு மிக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். இன்னைக்கு VESTIGE மூலமா நிறைய விஷயங்கள் லைஃப் வந்து பெருசா மாற்றப்பட்டிருக்கு. ஏன்னா ஒரு சாதாரண கூண்டுக்குள்ள ஒரு கூண்டு பறவையா இன்னைக்கு இல்ல, உலகத்தை தாண்டி பெருசா பறந்துட்டு இருக்கோம். இந்த மார்ச் 8ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா இன்டர்நேஷனல் உமன்ஸ் டேல பெஸ்ட் ஆண்டர்பிரனர் அவார்டு வாங்கும் போது அங்க அதுக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூ இருந்தது. அதுல ஒரு கேள்வி கேட்கப்பட்டது, நீங்க இந்த இண்டஸ்ட்ரியை செலக்ட் பண்ணதை கரெக்டான டிசிஷன் அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படின்ட்டு. அப்ப நான் ஒரே ஒரு விஷயம் தான் உங்களுக்கு ஆன்சர் சொன்னேன், ஆமா 100%. ஏன் அப்படின்னா இன்னைக்கு நான் +2 படிச்சிருக்கேன், நிறைய கனவுகள் இருந்தது, ஆனா படிக்க முடியல. வீட்டுல நல்ல மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அப்போ ஒரு பிசினஸ் அப்படின்னு இன்னைக்கு நான் ஆரம்பிக்கணும் அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் வேணும், இனோவேஷன், புதுமைகள் இல்லைன்னா நீங்க இன்னைக்கு பிசினஸே பண்ண முடியாது. அப்ப ஏதாவது புதுமையா பண்ணிக்கிட்டே இருக்கணும். Tax, GST, transport, logistic, labour, current bill, infrastructure, எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் பண்ணணும் கரெக்டா? ஒரு சின்ன சின்ன பிசினஸ் மேன் கேட்டு பாருங்க, பெரிய பெரிய பிசினஸ் மேன் கேட்டு பாருங்க, தூக்கமே வர்றது இல்லை உங்களுக்கெல்லாம். என் ஃப்ரெண்டு வந்து பாத்தீங்கன்னா சென்னையில ரொம்ப டாப் ஒரு பாப்புலரான ஏரியால ஒரு மிகப்பெரிய சூப்பர் மார்க்கெட் நடத்திட்டு இருக்காரு. அவர்கிட்ட நான் ஆடி கார்ல தான் எப்பவுமே பார்ப்பேன். அந்த சூப்பர் மார்க்கெட் தொடர்ல ஒரு பைக்லயே சுத்திட்டு இருந்தாரு. ஏன்பா அப்படின்னா அவர் சொன்ன விஷயம் வந்து, எங்க மாட்ட வந்து வண்டி அங்க நிக்குது இங்க நிக்குது, ரொம்ப டக்கு டக்குன்னு டூ வீலர்ல தான் போக முடியுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப எத்தனை கோடிகள் போட்டாலும் இந்த மாதிரி தூக்கம் இல்லாத இரவுகள் தான் நிறைய இருக்கு, கரெக்டா இல்லையா? ஆனா வெஸ்டீஜ்குள்ள நான் வந்திருக்கேன், நான் +2 தான் படிச்சிருக்கேன். ஆனா இந்த வியாபாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் நான் மூன்றே மூன்று விஷயங்கள் கத்துக்கிட்டேன். அதுதான் எனக்கு இவ்வளவு பெருசா கான்பிடென்ட் ஆச்சு. ஃபர்ஸ்ட் விஷயம் லேர்ன், நான் கத்துக்கணும். சிம்பிளா இல்லைங்களாங்க? சிம்பிளா இல்லைங்களா? ஏன்னா கத்துக்கணும் அப்படின்றது ஈஸி. ஏன் தெரியுமா? உலகத்திலேயே நாம தான் அதிர்ஷ்டசாலிகள். இந்த இண்டஸ்ட்ரியில மட்டும்தான் கத்து கொடுக்கறதுக்கு RS Rajan sir மாதிரி குருக்கள் இருக்காங்க.
இன்னைக்கு கத்துக்கணும் அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயம். எல்கேஜி குழந்தைக்கு நீங்க எவ்வளவு ஃபீஸ் கட்டுறோங்க? ஒரு கிளாஸஸ் அனுப்புங்க எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிக்கு, அதுக்கு எவ்வளவு ஃபீஸ் கட்டிட்டு இருக்கோம். ஆனா இங்க சேர்ந்ததுல இருந்து சின்ன சின்ன விஷயங்கள் ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு முடிவுகள் எடுக்கிறதுக்கும் சரி, ஒவ்வொரு விஷயங்களையும் கொண்டு போறதுக்கும் சரி, கை பிடிச்சு வழி நடத்துறதுக்கு நெட்வொர்க் மார்க்கெட்டிங் துறையில மட்டும்தான் இந்த மாதிரி குருக்கள் கிடைப்பாங்க. அதுவும் ஃப்ரீயா, ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல. அப்ப லேர்னிங்ன்றது இங்கதான் ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்மள தொல்லை பண்ணி கத்துக்க வச்சுக்கிற இடம். அப்ப கத்துக்கணும் ஃபர்ஸ்ட் விஷயம் தான் புரிஞ்சுக்கிட்டேன். ரெண்டாவது என்னங்க, கத்து கொடுக்கணும், டீச்சிங். கரெக்டா? நான் கத்துக்கிட்டதை அடுத்தவங்களுக்கு கத்து கொடுக்கணும். அதுவுமே இங்க ஈஸி தான். அவங்கள கூட்டு வந்து மீட்டிங் ட்ரைனிங்ல உட்கார வச்சு அதே எனக்கு கத்து கொடுத்தது அவங்களுக்கு கத்து கொடுக்கும் போது அவங்க ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகுறாங்க, அவங்களும் லேர்ன் பண்ணிக்கிறாங்க. கரெக்டா? மூணாவது விஷயம் டீச் டு டீச், டூப்ளிகேஷன். நான் கத்துக்கிட்டேன், நான் கத்து கொடுத்தேன், அதை கத்து கொடுத்ததுனால எனக்கு இவ்வளவு பெரிய பலன்கள் நடந்திருக்கு அப்படின்னு இந்த